தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்லி நம்மளுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கல, இந்து அறநிலையத்துறையா இருந்து உண்டியில பூரா சொல்ற உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அதை நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். அதை விட்டுட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா மேடம் நீங்க அவரை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லி தீர்மானம் ஏன் பாராளுமன்றத்தில் கொண்டு வரணும்னு துடிச்சிட்டு இருக்கீங்க? அதுக்குண்டான வேலைகளை ஏன் செய்றீங்க? இந்த வேகத்தை மக்களுக்கு செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் நீங்க பார்லிமெண்ட்ல என்னைக்காச்சும் பேசியிருக்கீங்களா? கிடையாது. திருப்பரங்குன்ற விஷயத்த இவங்க இந்து மதத்துக்கு எதிராக நடந்துக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இவங்க இந்து மதத்துக்கு மட்டும் எதிராக நடந்துக்கல. இவங்க அரசியல்ல நம்ம நாலு வருஷம் ஆட்சி பண்ணிட்டோம், ஆட்சி காலம் முடிய போகுது, நம்மளுக்கு மத ரீதியான பிரச்சனைகளை எழுப்பி விட்டு அதுல அவங்க குளிர்காயலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மக்களை மத ரீதியா பிளவுபடுத்தி பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் மூலியமா தேர்தலில் வ உங்களுக்கு ஜெயிக்கணும் அப்படின்றதா இருக்கு. மக்களுக்கு செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க தேர்தலில் வெற்றி பெற போறீங்க. மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய நீங்க எப்படி தே தேர்தலில் வெற்றி பெற முடியும்? இந்துக்களும் இஸ்லாமிய சகோதரரும் என்னைக்கு அண்ணன் தம்பியா மாமா மச்சானா உறவு முறையில தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களோட உள்நோக்கம் எல்லாமே தெரியும். நீங்க நினைக்கிறது பலிக்காது. மக்களுக்கு செஞ்சு தேர்தலில் வெற்றி பெற்றா அது ஒரு நல்ல குறிக்கோள். மக்கள்கிட்ட மதக்கலவரம் ஜாதி கலவரம் மாதிரி பிளவுபடுத்தி வெற்றி பெற நினைக்க நீங்க எந்த அளவுக்கு கேவலமானவங்கன்றதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.